இஸ்ரேலினுடைய இந்த மரம் நடுதல் அப்படிங்கிற அந்த ஒரு திட்டம் தான் இஸ்ரேலினுடைய பயங்கரவாத திட்டங்கள்ல மிகப்பெரிய ஒரு திட்டம். மரம் நடுவதில் கூட ஒரு பயங்கரவாத கொள்கையோடு அவர்கள் செயல்படுகிறார்கள். இவர்கள் வந்து குண்டு வீசி அப்பாவி மக்களை கொல்வது ஒரு பக்கம், துப்பாக்கியால் சுட்டுக் கொல்வது ஒரு பக்கம், சாப்பாடு கொடுக்காம தண்ணி கொடுக்காம சித்திரவதை செஞ்சு கொல்வதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இயற்கையை எப்படி இவர்களுடைய பயங்கரவாதத்திற்கு இவங்க பயன்படுத்துறாங்க அப்படிங்கிறத எல்லோருமே வந்து கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு நாளைக்கு வந்து 17 மணி நேரம் விவசாயிகளை வேலை வாங்குறாங்களாம். வருஷத்துக்கு 4 நாட்கள் மட்டும்தான் லீவு. வாரத்துல வந்து எந்த நாளுமே விடுமுறை நாள் கிடையாது. ஆடு ஜீவிதம் மாதிரி ஒரு 1000 ஆடு ஜீவிதம் கதைகள் வந்து இஸ்ரேல்ல வந்து இருக்கு. மர்மமான முறையில் அந்த விவசாயிகள் வந்து பல பேர் உயிரிழந்திருக்கிறாங்க, பல பேர் சூசைட் பண்ணியிருக்கிறாங்க. வெளிநாடு ஐரோப்பிய நாடுகள்ல இருந்து யூதர்களை வந்து இஸ்ரேலுக்கு கொண்டு வரும்போது அவங்களுக்கு வந்து அந்த ஐரோப்பாவினுடைய அந்த ஃபீலிங் வந்து வரணும். அந்த மரங்களை பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து ஒரு ஐரோப்பியன் ஃபீலிங் வரணும் அப்படிங்கிறதுக்காகவும், ரெண்டாவது பாலஸ்தீனியர்கள் அந்த இடத்த பார்க்கும்போது இது நம்ம இடம் இல்லை அப்படின்னு மன ரீதியாக அவங்களுக்கு வந்து அவங்களே சமாதானப்படுத்திக்கணுங்கிறதுக்காகவும் இந்த திட்டத்தை இஸ்ரேல் ஸ்டார்ட் பண்றாங்க. ஹூலா லேக் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஏரி வந்து அங்க பாலஸ்தீனத்துல இருந்திருக்கு. அந்த ஏரி முழுவதுமாக வற்றி இருக்கு. உலக வரலாற்றுல மரத்தை நட்டு ஒரு ஏரியையே வற்ற வைத்த ஒரு பயங்கரவாதத்தை இந்த இஸ்ரேலியர்கள் செஞ்சிருக்கிறாங்க. இஸ்ரேலை தமிழ்நாடு பின்பற்ற வேண்டிய எந்த விதமான தேவையும் இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் ஐயா ramadoss அவர்கள் அண்மையில பேசின ஒரு வார்த்தை ரொம்ப வைரலா பரவிட்டு இருக்கு.
நவீன தொழில்நுட்பங்களை அறிமுகப்படுத்தும் நாடு என்றால் அது இஸ்ரேல் தான். இஸ்ரேல் ஒரு பாலைவன நாடு. 12 ஆண்டுகளில் 8 கோடி மரங்களை இஸ்ரேல் நாட்டிலே நட்டார்கள்.
விவசாயத்துல இஸ்ரேலை தமிழ்நாடு பின்பற்ற வேண்டும். 12 ஆண்டுகள்ல வந்து இஸ்ரேல் 8 கோடி மரங்களை நட்டிருக்கிறார்கள். விவசாயத்துல வந்து இஸ்ரேல் பயன்படுத்தக்கூடிய தொழில்நுட்பங்கள் எல்லாம் தமிழ்நாடு பின்பற்றணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார். அது பெரிய வைரலாக பரவி இருக்கு. ஐயா அவர்கள் வந்து எவ்வளவு பெரிய அரசியல்வாதி அப்படிங்கிறது தமிழ்நாடு எல்லாருக்குமே தெரியும். விவசாயியும் கூட. அப்படி இருக்கும்போது அவர் வந்து இந்த கருத்தை சொல்லியிருப்பதன் மூலமாக இஸ்ரேலுக்கு ஒரு நல்ல பெயர் தமிழ்நாட்டில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா ஐயா அவர்கள் வந்து இஸ்ரேலை பற்றி முழுமையாக தெரிந்து பேசினாரா இல்ல தெரியாம பேசினாரா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. காரணம் என்ன, இந்த இஸ்ரேல் அப்படிங்கிறது மனித குலத்திற்கு எதிரான ஒரு நாடாக இருக்குது. இவங்க வந்து மரங்களை வந்து எப்படி வளர்ப்பாங்க, இவங்க வந்து எப்படி இயற்கைக்கு வந்து பாதுகாவலனாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு கேள்வி அவர் சொல்லும் போதே எழுந்தது. சரி, மனிதர்களுக்கு தான் எதிராக இருக்கிறாங்க, மரங்களையாவது நிறைய நட்டுட்டு இருக்கிறாங்களா அப்படிங்கிற ஆய்வு செய்யும் போது பெரிய ஒரு அதிர்ச்சி. என்ன அப்படின்னா, இந்த இஸ்ரேல் வந்து தன்னை வந்து உலகத்துல முன்னிறுத்தி காட்டணும், ஒரு பெரிய விவசாய புரட்சிகரமான ஒரு நாடு, விவசாயத்துல புரட்சி செய்யக்கூடிய ஒரு நாடு அப்படின்னு காட்டணுங்கிறதுக்காக நிறைய மெனக்கிடுறாங்க. அது ஒரு சைடு. இந்த மரம் நடுற விஷயம் இருக்கு பாத்தீங்களா, இது ஒரு தனி ஒரு பாலிடிக்ஸ். அதை வந்து நாம விரிவா பார்த்தோம் அப்படின்னா தான் எவ்வளவு கொடூரமான அரக்கர்கள் இந்த இஸ்ரேல்காரர்கள். மரம் நடுவதில் கூட ஒரு பயங்கரவாத கொள்கையோடு அவர்கள் செயல்படுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயமும், விவசாயம் அப்படிங்கிற அந்த ஒரு ஒரு நல்ல ஒரு விஷயத்தை எப்படியெல்லாம் மேனிப்புலேட் பண்ணி இவங்க தங்களுக்கு நல்ல பேர் ஏற்படணும் அப்படிங்கிறதுக்காக எப்படியெல்லாம் அந்த விவசாயத்தை ஒரு வர்த்தக ரீதியான ஒரு வணிகமாக அவங்க எப்படியெல்லாம் மாத்துறாங்க, பணம் சம்பாதிப்பதற்கு எவ்வளவு கொடூரங்களை எல்லாம் இவங்க கட்டவிழ்த்து வர்றாங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்போது பெரிய அதிர்ச்சியாக இருக்கு. இவர்கள் வந்து குண்டு வீசி அப்பாவி மக்களை கொல்வது ஒரு பக்கம், துப்பாக்கியால் சுட்டுக் கொல்வது ஒரு பக்கம், அவர்களுக்கு எதிரான முற்றுகையை விட்டு அவர்களுக்கு சாப்பாடு கொடுக்காம தண்ணி கொடுக்காம அவங்கள வந்து சித்திரவதை செஞ்சு கொல்வதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, இயற்கையை எப்படி இவர்களுடைய பயங்கரவாதத்திற்கு இவங்க பயன்படுத்துறாங்க அப்படிங்கிறத எல்லோருமே வந்து கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். முதல்ல வந்து இவங்களுடைய விவசாயத்துக்கு நாம வந்து வருவோம். இஸ்ரேல் வந்து ஏதோ ஒரு பாலைவனத்துல வந்து விவசாயம் செஞ்சு பெரிய புரட்சியை வந்து செஞ்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சித்தரிக்கப்படுவதே முதல்ல தவறு. அந்த இஸ்ரேல் அப்படிங்கிறது வந்து 1948 உருவான ஒரு நாடு தான். அதற்கு முன்பு அது வந்து பாலஸ்தீனம். இந்த பாலஸ்தீனத்துல விவசாயம் இதற்கு முன்பு வந்து எதுவுமே இல்லாதது போலவும், இஸ்ரேல் வந்து புதுசா வந்து அங்க பெரிய விவசாய புரட்சி செஞ்சது போலவும் சித்தரிக்கப்பட்டுட்டு வருது. உண்மை என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, பாலஸ்தீனியர்கள் காலம் காலமாக அவங்க விவசாயிகளாகத்தான் இருக்கிறாங்க. குறிப்பாக மலைப்பகுதிகளில் வாழக்கூடிய பாலஸ்தீனியர்கள் இந்த ஆலிவ் மரங்கள் மூலமாகவும் இன்னும் பல அந்த நேட்டிவ் ஸ்பைசஸ் மரங்கள், அதாவது நேட்டிவ் ட்ரீஸ், அங்க இயற்கையாக வளரக்கூடிய அந்த தாவரங்கள் மூலமாக, மரங்கள் மூலமாக தங்களது விவசாய கொள்கையை வந்து பாலஸ்தீனியர்கள் அமைச்சிருந்தாங்க. அதன் மூலமாக அவங்க மிகப்பெரிய விவசாயிகளாகவும் இருந்தாங்க. இப்ப இந்த இஸ்ரேல் என்ன செய்யறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, அவங்க வந்து இந்த முதல்ல பாலஸ்தீனியர்களை விரட்டி அடிக்கிறாங்க. 1948 நகுபா அப்படிங்கிற பேர்ல கிட்டத்தட்ட ஒரு 7 லட்சம் பாலஸ்தீனியர்களை விரட்டி அடிக்கிறாங்க. அதுக்கு பிறகு 1967 மிகப்பெரிய அளவுல விரட்டி அடிக்கிறாங்க. இப்படி பல லட்சம் பாலஸ்தீனியர்களை, அவர்களுடைய சொந்த பாலஸ்தீன விவசாயிகளை அவருடைய சொந்த நிலங்களிலிருந்து விரட்டி அடிச்சுட்டு அந்த வளமான நிலங்களை கைப்பற்றி அங்க வந்து ஒரு விவசாயத்தை இவங்க மேற்கொள்றாங்க அப்படிங்கிறது முதல் விஷயம். அடுத்ததாக இவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, பயிர்களை வர நெகவ் அப்படிங்கிற ஒரு பாலைவனம் அங்க இருக்கு. அங்க வந்து இவங்க வந்து விவசாயம் செய்யணும் அப்படிங்கிற அடிப்படையில அங்க வந்து குறைவான தண்ணியை பயன்படுத்தி எப்படி விவசாயம் செய்யறது அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு ரிசர்ச் பண்ணி அவங்க அங்க ஒரு விவசாயத்தை செய்யறாங்க. இந்த பாலைவனத்துல இவங்க செய்யற விவசாயம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க ஒரு ஃபெயிலியர் கான்செப்ட். ஏன் அப்படின்னு சொன்னா, இந்த விவசாயம் செய்வதற்காகவே உலகத்துல எவ்வளவு நிலப்பகுதிகள் இருக்கு. நம்ம இந்தியா மாதிரியான நாடுகள்ல விவசாயம் வந்து வளமான மண் வளம் இருக்கு, தண்ணீர் வளம் இருக்கு, இயற்கை சூழல் இருக்கு. இப்படி எவ்வளவு வளங்கள் இருந்தாலும் கூட நம்மகிட்ட பைசா இல்லை, விவசாயம் செய்வதற்கு பைசா இல்லை. ஆனா இவங்க என்ன செய்யறாங்கன்னா, இஸ்ரேல்ல வந்து இஸ்ரேல் ஒரு விவசாய நாடாக காட்டணும் அப்படிங்கிற அடிப்படையில இப்படி விவசாயம் செய்வதற்காக இவங்க பல கோடி ரூபாய் பணத்தை வந்து ஆராய்ச்சிக்கு மட்டுமே செலவு செய்யறாங்க. விவசாயம் செய்வதற்கு மிகப்பெரிய ஒரு பட்ஜெட் வந்து அவங்க ஒதுக்குறாங்க. இப்படி மிகப்பெரிய ஒரு பட்ஜெட்டை ஒதுக்குனாலும் கூட அங்க விவசாயம் செய்வதற்கு இஸ்ரேலியர்கள் அங்க வேலை செய்வதற்கு அவங்க தயாராக இல்லை. இப்ப இஸ்ரேலோட விவசாயத்துறையில கிட்டத்தட்ட 49% பேர் தான் இஸ்ரேலியர்கள் அங்க விவசாயம் செய்யறாங்க.
மீதி என்ன செய்யறாங்கன்னா வெளிநாடுகளிலிருந்து தொழிலாளர்களை இங்க கொண்டு வராங்க. அவங்க நாட்டுல வேலை செய்ய, விவசாய வேலை செய்வதற்கு அங்க ஆள் கிடையாது. அப்ப என்ன செய்யறாங்க, ஒரு 20% பாலஸ்தீனியர்களை வந்து அங்க கொண்டு வராங்க. ஒரு 30க்கும் மேற்பட்ட பர்சன்டேஜ் வந்து வெளிநாட்டினர், குறிப்பாக தாய்லாந்து நாட்டை சேர்ந்தவர்களை மிகப்பெரிய அளவுல என்ன செய்யறாங்க, இஸ்ரேலுக்குள்ள கொண்டு வந்து அவங்களுக்கு சம்பளம் எவ்வளவு தெரியுங்களா? ஒரு விவசாயி, தாய்லாந்து விவசாயிக்கு 1,60,000 ரூபாய் சம்பளம் அப்படின்னு சொல்லி பேசி அவங்கள வந்து அந்த நாட்டுக்குள்ள கொண்டு வராங்க. கொண்டு வந்து அவங்கள கடுமையா புளி புளின்னு புழிஞ்சு எடுத்து மிகப்பெரிய அளவு உழைப்பு சுரண்டல் செஞ்சு அங்க வந்து அவங்க என்ன செய்யறாங்க, தங்களது விவசாயத்தை அவங்க வந்து செஞ்சுட்டு வராங்க. இப்ப இதுல நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, இந்த மாதிரி ஒரு நிதியை வந்து நம்ம இந்தியா மாதிரி நாடுகள்ல ஒதுக்கணும் அப்படின்னா இதை விட பல மடங்கு நம்ம வந்து விவசாயத்துல புரட்சி செய்ய முடியும். ஆராய்ச்சிக்காக அவங்கள ஒதுக்கக்கூடிய தொகையை நாம ஒதுக்கணும்னா நம்ம இதை விட பல மடங்கு விவசாயத்தை நம்ம செய்ய முடியும். மட்டுத்தன்மை கொண்ட ஒரு நிலம், தண்ணி வசதி கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு இடத்துல வந்து வலுக்கட்டாயமாக நாங்களும் ஒரு விவசாய நாடு, நாங்களும் வந்து பாருங்க பாலைவனத்துல விவசாயம் செய்யறோம், அந்த விவசாயத்தை வந்து ஒரு PR stunt பண்றதுக்காக அப்படி பண்ணி அப்படி செய்யறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இவங்க என்ன செய்யறாங்கன்னா, இந்த வெளிநாட்டிலிருந்து கூட்டிட்டு வர தொழிலாளர்கள் இருக்கிறாங்க, விவசாய கூலிகள், இவங்களை வந்து கடுமையான முறையில் அடக்குமுறை செய்யறாங்க. தி ஹியூமன் ரைட்ஸ் வாட்ச் அமைப்பு வந்து இது சம்பந்தமா நிறைய கட்டுரைகளை அவங்களோட இணையதளங்களை வெளியிட்டு இருக்கிறாங்க. நீங்க போய் பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு படிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இது எந்த அளவிற்கு அப்படின்னு சொல்லி சொன்னா, ஒரு விவசாய கூலிக்கு வந்து 1,60,000 சம்பளம் தர்றதாக அவங்களை வந்து கூட்டிட்டு வர்றது. ஆனா அந்த சம்பளம் வந்து அவங்களுக்கு கொடுக்கப்படுறது கிடையாது. அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவு உழைப்பு சுரண்டல் செய்யறது. குறிப்பாக பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து 17 மணி நேரம் விவசாயிகளை வேலை வாங்குறாங்களாம். அந்த அவங்களோட குடும்பத்தினரோட எந்த தொடர்பு இல்லை. ஒரு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா வருஷத்துக்கு 4 நாட்கள் மட்டும்தான் லீவு. வாரத்துல வந்து எந்த நாளுமே விடுமுறை நாள் கிடையாது. வருஷத்துக்கு ஒரு 4 நாட்கள் மட்டும்தான் அவர்களுக்கு விடுமுறை. அவர்கள் எங்க தங்கி இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா ஏதாவது ஒரு பாலைவனத்துல நம்ம வந்து இந்த ஆடு ஜீவிதம்னு ஒரு படம் பார்த்தோம். ஏதோ வந்து ஒரு அரேபியாவுல ஒரு இளைஞரை வந்து ரொம்ப கொடுமைப்படுத்துவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம பார்த்தோம் அந்த படம். ஆனா அந்த ஆடு ஜீவிதம் மாதிரி ஒரு 1000 ஆடு ஜீவிதம் கதைகள் வந்து இஸ்ரேல்ல வந்து இருக்கு. அவ்வளவு கொடூரங்களை அங்க உள்ள விவசாயிகளுக்கு எதிராக, அதாவது வெளிநாட்டிலிருந்து விவசாய கூலியாக கூட்டிட்டு வந்து இங்க கடுமையான முறையில கொடுமைப்படுத்துவது. எந்த அளவுக்குன்னா அவங்களை வந்து பாலைவனத்துல ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதிகளில் ஒரு சின்ன கூடாரம் மாதிரி அமைத்து அங்க வந்து அவர்களை தங்க வைப்பது. இவங்க என்ன செய்வாங்க, இந்த பண்ணை முதலாளிகள், இஸ்ரேலிய யூத முதலாளிகள், இவங்க வந்து பெரிய பங்களாவை கட்டி அங்க அமர்ந்து கொண்டு எல்லா வசதிகளோட அமர்ந்து கொண்டு இவங்களை வந்து பைனாகுலர் மூலமாகவும் கண்காணிப்பு கேமரா மூலமாகவும் கண்காணிச்சு அங்க என்ன நடக்குது அப்படிங்கிறத கண்காணிச்சுட்டு இவங்க வந்து இருந்துருவாங்க. ஆனா அந்த விவசாயிகள் அவங்க இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் வந்து ஆள் நடமாட்டமே இருக்காது. அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஃபெர்டிலைசர்ஸ், இந்த உரங்களை பயன்படுத்தும், பூச்சிக்கொல்லி மருந்துகளை பயன்படுத்தும் போது அதுல நிறைய எதிர் விளைவுகள், உடல் ரீதியான விளைவுகள்லாம் ஏற்படும். அப்ப அதற்கு கூட மருந்துகள் கூட அவங்களுக்கு வந்து கிடையாது அப்படின்னு அவர்கள் வந்து புகாராக தெரிவிச்சிருக்கிறாங்க. அதே போல பாத்தீங்கன்னா அவர்கள் வந்து தங்களுக்கு தேவையான பொருட்கள் கடைகள்ல போய் வாங்க முடியாது. அப்ப என்ன செய்யறாங்கன்னா அந்த நிலப்பகுதி ஒவ்வொரு பகுதியிலும் இந்த பண்ணை முதலாளியில ஒரு கடைகளை போடுறாங்களாம். அந்த கடைகள்ல விலை பார்த்தீங்கன்னா நகர்ப்புறங்கள்ல இருக்கக்கூடிய விலையோட பல மடங்கு இருக்கும். அதைத்தான் வந்து என்ன செய்யணும், அந்த கூலிகள் வந்து விவசாய கூலிகள் அதை பயன்படுத்தி அங்கதான் போய் வாங்கணும். அவங்க இப்படி வந்து வர்றவங்களுக்கு 1,60,000 சம்பளம்னு சொல்லி ஆசை வார்த்தை காட்டி அவங்களை கூட்டிட்டு வந்துட்டு அவங்கள போய் படாத பாடுபடுத்தி நிறைய பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. மர்மமான முறையில் அந்த விவசாயிகள் வந்து பல பேர் உயிரிழந்திருக்கிறாங்க, பல பேர் சூசைட் பண்ணியிருக்கிறாங்க. அங்கிருந்து மீண்டும் தங்கள் தாய்நாட்டுக்கு போறோம்னு சொல்லும்போது அதற்கும் அனுமதி கொடுக்கறது இல்லை. இப்ப பல பேர் என்ன செய்யறாங்க, மன உளைச்சல்ல சூசைட் பண்றாங்க. இப்படி வந்து விவசாயத்தை ஒரு பயங்கரவாத ஒரு திட்டமிடுதலோடு செஞ்ச ஒரு நாடுதான், ஒரு நாடாகத்தான் இந்த இஸ்ரேல் வந்து இருந்துட்டு வருது. இதை விட ஒரு மிகப்பெரிய பயங்கரவாதம் என்ன அப்படின்னா, இஸ்ரேலினுடைய இந்த மரம் நடுதல் அப்படிங்கிற அந்த ஒரு திட்டம் தான் இஸ்ரேலினுடைய பயங்கரவாத திட்டங்கள்ல மிகப்பெரிய ஒரு திட்டம் அப்படிங்கிற விஷயம் வந்து நமக்கு தெரிய வருது. இவங்க இந்த மரம் நடுதல் அப்படிங்கிறத வந்து எவ்வளவு ஒரு தங்களோட ஆதிக்கத்தை நிலைநிறுத்துவதற்காக இந்த திட்டத்தை அவங்க பயன்படுத்துறாங்கன்னு பார்க்கும்போது, இஸ்ரேல் உருவாக்குவதற்கு முன்பே அவங்க ஒரு திட்டம் போடுறாங்க. அந்த திட்டம் என்ன அப்படின்னா, பாலஸ்தீன நிலத்தை கைப்பற்றி இஸ்ரேல்னு ஒரு நாட்டை உருவாக்கணும். அப்படி உருவாக்குவதற்கு முதல்ல தேவை வந்து என்னன்னா லேண்டு தேவை. அப்ப என்ன செய்யறாங்க, நம்ம வந்து ஒரு லேண்டை வந்து வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த லேண்டு வந்து பாலஸ்தீனியர்கள்ட்ட இருந்து தான் நம்ம வாங்குறோம். அப்படி வாங்கும்போது அந்த நிலப்பகுதி வந்து அதற்கு பிறகு அது பாலஸ்தீன பகுதியாக இருக்கக்கூடாது. அது பாலஸ்தீனியர்கள் அந்த பக்கமா வந்தாங்க அப்படின்னு சொன்னா இது நம்ம இடம் தான் அப்படிங்கிற சிந்தனை அவங்களுக்கு வரக்கூடாது. அப்படிங்கிறத என்ன செய்யறாங்கன்னா, மரம் நடும் திட்டத்தை ஒரு திட்டத்தை அனௌன்ஸ் பண்றாங்க. அந்த திட்டத்தின் அடிப்படையில அந்த அவர்கள் வாங்கக்கூடிய பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு மரங்கள், ஐரோப்பிய மரங்களை மிகப்பெரிய அளவில் நடுறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா அந்த நேட்டிவ் ட்ரீஸ் இருக்கும்ல, பாலஸ்தீனிய நிலத்துல வளரக்கூடிய மரங்கள் இருக்கும், அதை எல்லாத்தையும் அழிச்சு ஒழிக்கிறாங்க. பல லட்சக்கணக்கான அவங்க ஐயா ராமதாஸ் சொல்றாரு 8 கோடி மரங்கள் நட்டாங்க. ஆனா எத்தனை கோடி மரங்கள் அவங்க அழிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற விவரம் வந்து பல கோடி மரங்கள் அவங்க அழிச்சிருக்கிறாங்க. இப்ப நம்ம அடுத்து பார்க்கும்போது என்ன செய்யறாங்க, இந்த மரங்களை ஃபுல்லா அழிக்கிறாங்க. அழிச்சு ஃபுல்லா ஐரோப்பிய வகை மரம், குறிப்பாக பைன் மரங்களை வந்து நடுறாங்க. அப்புறம் அலப்பே பைன் அப்படின்னு ஒரு மரம், அந்த மரத்தை வந்து நடுறாங்க. ஐரோப்பிய நாடுகள் என்னென்ன மாதிரியான மரங்கள்லாம் இருக்குமோ அந்த மரங்களை ஃபுல்லா கொண்டு வந்து அங்க நடுறாங்க. இதன் மூலமா அவங்க ரெண்டு விஷயம், ஒண்ணு என்னன்னா, வெளிநாடு ஐரோப்பிய நாடுகள்ல இருந்து யூதர்களை வந்து இஸ்ரேலுக்கு கொண்டு வரும்போது அவங்களுக்கு வந்து அந்த ஐரோப்பாவினுடைய அந்த ஃபீலிங் வந்து வரணும். அந்த மரங்களை பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து ஒரு ஐரோப்பியன் ஃபீலிங் வரணும் அப்படிங்கிறதுக்காகவும், ரெண்டாவது பாலஸ்தீனியர்கள் அந்த இடத்த பார்க்கும்போது இது நம்ம இடம் இல்லை அப்படின்னு மன ரீதியாக அவங்களுக்கு வந்து அவங்களே சமாதானப்படுத்திக்கணுங்கிறதுக்காகவும் இந்த திட்டத்தை இஸ்ரேல் ஸ்டார்ட் பண்றாங்க. இதற்காக வேண்டி உலகம் முழுக்க இருக்கக்கூடிய இஸ்ரேலினுடைய வீடுகள், அதே போல பள்ளிக்கூடங்கள், அவங்களோட நிறுவனங்கள்ல ஒரு உண்டியல் வச்சிருப்பாங்களாம். அந்த உண்டியலுக்கு பேர் பாத்தீங்கன்னா ப்ளூ பாக்ஸ். அதுல வந்து இந்த திட்டத்துக்காக நிதியை வந்து அவங்க வாங்கியிருக்கிறாங்க. எப்ப இஸ்ரேல்லாம் கிரியேட் பண்றதுக்கு முன்னாடி 1948க்குலாம் முன்னாடியே அவங்க இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. அதற்கு பிறகு பாத்தீங்கன்னா திட்டத்துக்கு நிறைய நிதி வர போய் என்ன செய்யறாங்க, தொடர்ந்து கொத்து கொத்தாக பாலஸ்தீன நிலங்களை வாங்குறது, எதுவுமே விளையாத நிலங்களும் வாங்குவாங்க, நல்லா விளையக்கூடிய நிலங்களும் வாங்குவாங்க. அப்படி வாங்கி அங்க இருக்கக்கூடிய மரங்களை அழிச்சிட்டு இவங்களுடைய புது மரங்களை வந்து நடுவது. அதுபோல் பாலை எந்த மரமும் இல்லாத பகுதிகளிலும் இவங்க வந்து மரம் நடுறது, இப்படி விஷயங்களை வந்து செய்யறாங்க. இந்த ஆலிவ் மரம் அப்படிங்கிறது ஒரு மரமே ஒரு குடும்பத்துக்கு சோறு போடும் அப்படிங்கிற அளவிற்கு நிறைய வளம் மிக்க மரங்கள். இந்த மரங்கள் மட்டுமே இதுவரைக்கும் கிட்டத்தட்ட 10 லட்சத்துக்கும் மேற்பட்ட மரங்களை வெட்டியதாக இஸ்ரேலினுடைய நிறுவனங்களே ஒப்புக்கொண்டிருக்கிறாங்க. அப்ப எதற்காக அப்படின்னா அந்த பாலஸ்தீனுக்கு அந்த ஃபீலிங்கே வரக்கூடாது, இது நம்ம ஊரு, நம்ம ஏற்கனவே இங்கே இருந்தோம் அப்படிங்கிற ஃபீலிங்கே வரக்கூடாதுங்கிறதுக்காக செய்யறாங்க. இதுல ரெண்டு வகை இருக்கு. ஒன்று வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரேல்ல இருந்து பாலஸ்தீனர்களை விரட்டி அடிச்சு காசாவுக்கும் மேற்கு கரைக்கும் விரட்டி அடிக்கிறாங்க பாத்தீங்களா. இப்படி விரட்டி அடிக்கப்பட்டவங்களுடைய நிலத்தை கைப்பற்றி அங்கும் இது போன்ற காடுகளை உருவாக்குற திட்டத்தை அவங்க செயல்முறைப்படுத்துறாங்க, நடைமுறைப்படுத்துறாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இஸ்ரேலுக்குள்ளேயே இன்னும் முஸ்லீம்கள் இருக்கிறாங்க. சில பேர் வந்து இல்ல நாங்க பாலஸ்தீனுக்கும் காசாவுக்கும் நாங்க வந்து மேற்கு கரைக்கும் நாங்க போகல, இஸ்ரேலுக்குள்ளேயே நீங்க சொல்ற சட்டத்துல கட்டுப்பட்டு நாங்க இருந்துக்கிறோம். பெடோன் அப்படிங்கிற பழங்குடிகள் இருக்காங்க. அவங்க வந்து முஸ்லீம்கள் கிடையாது, அவங்க ஒரு தனி மதம். அதே போல அவங்க வந்து ஒரு தனி வழிபாட்டு முறைகள் அதெல்லாம் ஃபாலோ பண்றாங்க. அவங்களுடைய நிலங்களை என்ன செய்யறதுன்னா புடுங்கி அங்கும் வந்து இது போல வெளிநாட்டு மரங்கள் நடுறது. இப்படி ஒரு திட்டத்தை இஸ்ரேல் தொடர்ந்து செயல்படுத்திடுறாங்க. அதுதான் ஐயா சொல்றாரு 8 கோடி மரங்கள் நட்டுட்டாங்க அப்படிங்கிறாரு. இது எவ்வளவு பெரிய பயங்கரவாதம்னு பாருங்க. இவங்களுடைய இந்த மோசமான இந்த திட்டம் வந்து ஒரு மிகப்பெரிய அளவு ஒரு என்விரான்மெண்டல் டிசார்டரை வந்து ஒரு டிசாஸ்டர் வந்து ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லி அறிவியலாளர்கள் சொல்றாங்க. ஏன்னா அந்த ஒரு நிலம் இருந்தா அந்த நிலத்துக்குன்னு என்ன மரம் வளருமோ அந்த மரத்தை தான் வைக்கணும். இவங்க என்ன செய்யறாங்க, வலுக்கட்டாயமாக ஐரோப்பிய மரங்களை அங்க கொண்டு வந்து அந்த மரங்கள் வளர்வதற்கு தேவையான விஷயங்கள்லாம் செஞ்சு அதை வளர்ப்பதன் மூலமாக அங்க மிகப்பெரிய ஒரு இயற்கை சீர்கேடு வந்து அங்க ஏற்படுது. எப்படின்னா இந்த பைன் மரங்கள் அப்படிங்கிற அந்த மரத்தினுடைய இலையிலேயே வந்து ஆசிட் தன்மை இருக்குமா. அந்த இலை விழுந்தது அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல வந்து வேற எந்த விதமான செடியும் வராது. இவங்க என்னென்ன மாதிரியான மரங்களை வளர்த்தாங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஐரோப்பியன் ஃபைன் அப்படிங்கிற ஒரு மரம், ஐரோப்பிய நாடுகளில் வளரக்கூடிய மரம், சிப்ரஸ் மரம், அதே போல யூக்கலிப்டஸ் மரம். இந்த யூக்கலிப்டஸ் மரத்தை வந்து பாலஸ்தீனியர்கள் வந்து இயல்பாகவே இது ஒரு ஜுவிஸ் ட்ரீ, யூத மரம் அப்படின்னு சொல்லுவாங்களாம். அப்ப அந்த மரத்தை வந்து நிறைய நடுவதன் மூலமாக பாலஸ்தீனியர்களுக்கு வந்து இந்த லேண்ட் நம்மளோடது இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு சைக்காலஜியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துங்கிறதுக்காக இதெல்லாம் அவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இவங்களுடைய இந்த முட்டாள்தனமான ஒரு இந்த எக்ஸ்பிரிமெண்ட் எந்த அளவுக்கு இயற்கையை பாதிச்சது அப்படிங்கிறத பத்தி நிறைய கட்டுரைகளை உலக அறிவியலாளர்கள் வெளியிடுறாங்க. அதுல பல விஷயங்கள் இருக்கு. அதுல முக்கியமான சில விஷயங்கள் நம்ம பார்க்கும்போது இவங்க வந்து இந்த நட்ட இந்த மரங்கள் காரணமாக ஏற்கனவே அது பாலைவன நிலம், எப்பயாவது ஒரு தான் மழை பெய்யும், நிலத்தடி நீர்கள் ரொம்ப குறைவா இருக்கும். ஆனா இவங்க இந்த எக்ஸ்பிரிமெண்ட் முட்டாள்தனமா வந்து ஒரு ஆய்வு அப்படிங்கிற பேர்ல பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மரங்களை வந்து நட்டு அந்த ஃபைன் மரங்கள் வந்து மிகப்பெரிய நிலத்தடி நீரை உறிஞ்சிருக்கு. அப்படி உறிஞ்சதுல உலக வரலாற்றுல பாத்தீங்கன்னா ஹூலா லேக் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஏரி வந்து அங்க பாலஸ்தீனத்துல இருந்திருக்கு. அந்த ஏரி முழுவதுமாக வற்றி இருக்கு. உலக வரலாற்றுல மரத்தை நட்டு ஒரு ஏரியையே வற்ற வைத்த ஒரு பயங்கரவாதத்தை இந்த இஸ்ரேலியர்கள் செஞ்சிருக்கிறாங்க. மக்களுக்கு பல வகைகள்ல பயன்பட்ட ஒரு லேக். அந்த பல உயிரினங்கள், விலங்குகள், பறவைகள்லாம் வந்து வாழ்ந்துட்டு இருந்த ஒரு மீன் இனங்கள்லாம் இருந்த ஒரு இடம். அது வந்து முழுவதுமாக வற்றி அந்த இடத்தினுடைய அந்த பருவ சூழலே அப்படியே மாறி இருக்கு. அதே போல இந்த அலப்பே ஃபைன் அப்படிங்கிற ஒரு மரம், இந்த மரம் பார்த்தீங்கன்னா எளிதாக நெருப்பு பற்றி கொள்ளக்கூடிய தன்மை கொண்ட மரம். அது ஏற்கனவே வந்து ஒரு பாலைவன பகுதி. இந்த மரத்தினுடைய இன்னொரு தன்மை என்னன்னா, அந்த மரத்துல இருக்கக்கூடிய ஒரு வகையான விதை வந்து நெருப்புல வேகும் போது தானாக வெடித்து சிதறும். வெடித்து சிதறும் போது அந்த நெருப்பு கங்குகள் பட்டு அடுத்தடுத்து அடுத்தடுத்து மிகப்பெரிய அளவு நிலப்பகுதி தீக்கிரையாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இந்த பகுதி, இந்த மரத்தை அந்த பகுதியில வளர்க்கக்கூடாது. அந்த மரத்தை என்ன செஞ்சிருக்காங்க, வளர்த்து மிகப்பெரிய அளவு காட்டுத்தீ, இயற்கையாக செயற்கையாக காட்டுத்தீ ஏற்படுவதற்கு அவங்க வழிவகுத்திருக்கிறாங்க. இவர்களுடைய விபரீதமான முயற்சியின் காரணமாக பல தாவர இனங்கள், பூ இனங்கள், அதே போல ஊறும் விலங்கு, ஊறக்கூடிய உயிரினங்கள், விலங்கினங்கள், இப்படி பல வகையான உயிரினங்கள் வந்து உயிரிழந்திருக்குது. ஒட்டுமொத்தமாக அழிச்சிருக்கிறாங்க. அந்த உலகத்துல வந்து ஒரு நல்ல பேர் ஏற்படணும் அப்படிங்கிறதுக்காகவும், இந்த பாலஸ்தீனியர்களை வந்து அந்நியப்படுத்தணும், அவங்களோட லேண்டு இது, அவங்களோட நம்மளோட லேண்ட் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க ஃபீல் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி பல கோடிக்கணக்கான மரங்களை இஸ்ரேல் என்ன செஞ்சாங்க, நட்டிருக்கிறாங்க. இந்த உண்மையெல்லாம் தெரியாம ஐயா ராமதாஸ் அவர்கள் பொத்தாம் பொதுவாக எடுத்தெடுப்புல என்ன செய்யறாரு, இஸ்ரேலை தமிழ்நாடு பின்பற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இஸ்ரேலை தமிழ்நாடு பின்பற்ற வேண்டிய எந்த விதமான தேவையும் இல்லை. நம்ம இதை வந்து ஆராய்ச்சி பூர்வமாகவே சொல்ல முடியும். அதாவது இஸ்ரேலுடைய விவசாயம் அப்படிங்கிறது தொடர்ந்து அழிந்து கொண்டுதான் வருது, அது வந்து டெவலப் ஆயிட்டுலாம் போகல. இஸ்ரேலுடைய ஜிடிபி இருக்கு பாத்தீங்கன்னா, மொத்த உள்நாட்டு உற்பத்தி, இதுல வந்து விவசாயத்தினுடைய பங்கு வெறும் 2.5% தான். ஆனா தமிழ்நாட்டினுடைய ஜிடிபியில இந்த விவசாயத்தினுடைய பங்கு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 12%. அப்ப இஸ்ரேலுல 6 மடங்கு ஆல்ரெடி தமிழ்நாடு முன்னிலையில தான் இருக்கு. ஆனா ஐயா வந்து எந்த அடிப்படையில என்ன தரவு வைத்து அவர் இந்த மாதிரியான ஒரு பேச்சை அவர் பேசினார் அப்படிங்கிறது தெரியல. இஸ்ரேலுக்கு எதிராக உலகம் முழுக்க மிகப்பெரிய அளவுல ஒரு கொந்தளிப்பு ஏற்பட்டிருக்கு. இஸ்ரேலுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பாதிப்பு, பின்னடைவு உலகம் முழுக்க ஏற்பட்டிருக்கு. இந்த சூழல்ல இஸ்ரேலை வந்து ஒரு பாராட்டக்கூடிய விதமாக இஸ்ரேலை பின்பற்றணும் அப்படின்னு சொல்லி ராமதாஸ் அவர்கள் சொல்றாரு அப்படின்னா, இது வந்து ஏதோ ஒரு எதேச்சியாக ஏதோ ஒரு போற போக அவர் சொல்ற மாதிரி தெரியல. இஸ்ரேல் வந்து தனக்கு எதிரான அந்த சிந்தனைகளை மாற்ற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக வந்து அவங்க உலகம் முழுக்க எப்பவுமே லாபி பண்ணுவாங்க. அப்படி ஒரு லாபியை வந்து தமிழ்நாட்டிலையும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்களா, அதனுடைய அடையாளமாகத்தான் இவர் இப்படி எல்லாம் பேசியிருக்கிறாரா அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் ஏற்படுது. தமிழ்நாட்டில் உள்ள விவசாயிகளுக்கு 1008 பிரச்சனைகள் இருக்கு. அதை வந்து சரி செஞ்சாலே விவசாயத்துல எல்லா உலக நாடுகளை விட டாப்பாக வந்து போக முடியும். பல கோரிக்கைகள் வந்து பல ஆண்டுகளாக நிறைவேற்றப்படாமல் இருக்கு. இதெல்லாம் விட்டு போட்டு இஸ்ரேலை போய் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்றது மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனமாக தான் பார்க்கப்படுது. இப்ப ஐயா ராமதாஸ் அவர்கள் மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டை சேர்ந்த இதற்கு முன்பு பலரும் கூட பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் வந்து விவசாயத்துல ஒரு பெரிய வளர்ச்சி அடைந்த நாடு, அங்க போய் நாங்க போய் டெக்னிக்ஸ் எல்லாம் கத்துக்க போறோம்னா நிறைய பேர் போயிட்டு வந்த அந்த செய்தியெல்லாம் நாம வந்து பார்க்க முடியும். எனவே இஸ்ரேலோட உண்மையான ஹிஸ்டரி வந்து இப்ப நான் பேசணும் இந்த விஷயம்தான். அவங்க வந்து ஏற்கனவே ஒரு நிலப்பகுதி இருக்கு, அங்க பாலஸ்தீனில் விவசாயம் பண்ணாங்க, அந்த நிலப்பகுதியில விவசாயம் செய்யறாங்க. அவங்கள விரட்டி அடிச்சுட்டு அவங்களோட நிலத்தை புடுங்கிட்டு ஒரு பக்கம் விவசாயம் செய்யறாங்க. இன்னொரு பக்கம் பாலைவனத்துல வலுக்கட்டாயமான ஒரு விவசாயம், தண்ணி இல்லாத இடத்துல நாங்க வந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்றாங்க, அதை ஒரு பிசினஸாக மாத்துறதுக்காக தண்ணியே இல்லாம எப்படி விவசாயம் பண்றது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆராய்ச்சி பண்றாங்க. அந்த ஆராய்ச்சியும் தோல்வியில தான் முடிஞ்சிருக்கு. மூன்றாவது பாத்தீங்கன்னா மரம் நடுவது அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய அளவுல அந்த பாலஸ்தீன நிலப்பகுதியை வந்து மாற்றணும், ஒரு வெளிநாடு போல தோற்றம் அளிக்கணுங்கிறதுக்காக அவங்க வந்து வெளிநாட்டு மரங்களை மிகப்பெரிய அளவில் நடுறாங்க. இவங்களுக்கு வந்து இயற்கையை பாதுகாக்கணும் அப்படின்னோ மரங்களை வளர்க்கணும் அப்படின்னு எந்த விதமான எண்ணமும் கிடையாது. எப்படி வந்து அதை வைத்து பணம் சம்பாதிப்பது அப்படிங்கிற நோக்கத்துல தான் அவங்க இதெல்லாம் செஞ்சுட்டு வராங்கிறத நம்ம பார்க்க முடியுது. கடைசியாக நாம பார்க்கும்போது இஸ்ரேல் அப்படிங்கிறது ஒரு இயற்கையான ஒரு நாடே முதல் கிடையாது. அங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த சூழல் வந்து மனிதர்கள் வாழவே முடியாத ஒரு சூழல். அந்த சில குறிப்பிட்ட பகுதிகளில் தான் வாழ முடியும். ஆனா இவங்க என்ன செய்யறாங்க, எல்லா பகுதிகளிலையும் குடியேற்றங்களை அமைச்சு அங்க விவசாயத்தெல்லாம் கொண்டு வந்து அந்த மாதிரி செய்யறாங்க. அதே போல இஸ்ரேல் வந்து ஒரு தனி தேசிய இனம் கொண்ட நாடும் கிடையாது. உலகம் முழுக்க இருக்க யூதர்கள், ஆப்பிரிக்கால உள்ளவங்க, சவுத் அமெரிக்கால இருக்கிறவங்க, யூரோப்ல உள்ளவங்க, ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரியான தட்பவெப்ப சூழல்ல வாழ்ந்தவங்க. அவங்கள கொண்டு வந்து வலுக்கட்டாயமான முறையில இங்க வந்து குடியமர்த்தி அவங்கள வந்து அந்த சூழலுக்கு ஏற்ப அவங்கள வாழ வைக்கணுங்கிறதுக்காக அங்க உள்ள இயற்கை வளங்களை ஃபுல்லா மாற்றி மிகப்பெரிய ஒரு கொலாப்ஸை நோக்கி இஸ்ரேல் போய் கொண்டிருக்கு. இந்த சூழல்ல ராமதாஸ் அவர்கள் தமிழ்நாடு இஸ்ரேலை ஃபாலோ பண்ணும் அப்படிங்கிறது ரொம்ப வேடிக்கையா இருக்கு. இந்த வீடியோ மூலமாக நம்மளால முடிஞ்ச விளக்கத்தை நாம கொடுத்துருக்கோம். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.